ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பார்கள். இந்த கதை தான் இங்கு நடக்கிறது. ஒரு சமுதாயத்திற்குள் பல சங்கங்கள், பல கட்சிகள், பல கட்சிகளில் உறுப்பினர்கள், பல கட்சிகளில் பொறுப்பாளிகள் என்று இந்த சமுதாயம் பிளவுபட்டு கிடப்பதால் இந்த சமுதாயத்தின் முன்னேற்றம் எழுபத்தைந்து சதவிகிதம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. நீங்கள் எதிரியாக நினைக்கும் இதை பார்த்து கொண்டாட தானே செய்யும். குறிப்பு: எதிரி என்பது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாது. நமக்கு எதிரி நாம்தான் என்று தெரியாத தற்குறிகளாக இருக்கிறோம் என்பது தான் வேதனை. ஒரே சமுதாயத்தை சேர்ந்த இரு வேறு சங்கங்கள் மற்றும் கட்சிகளில் இருந்து கொண்டு இவர் அவரை குறை சொல்வது, அவர் இவரை குறை சொல்வது மற்றும் ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் கெட்ட வார்த்தைகளில் பேசிக்கொள்வது. சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் யாரை திட்டுகிறீர்கள்? உங்கள் உறவு முறையில் அண்ணனோ தம்பியோ அல்லது மாமன் மச்சானை தானே திட்டுகிறீர்கள். நாளைய ஒரு விசேஷம் என்று வந்தால் இருவரும் எப்படி ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்து கொள்வீர்கள்? இப்படி விரோதத்தை வளர்த்து கொண்டு சென்றால் எப்படி சமுதாயம் முன்னேறும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர் முன்னேற்றம் முக்கியம் தான். அதே சமயம் ஒரு சமுதாயம் என்று வந்து விட்டால் அனைவரும் ஒரே மாதிரியாக சிந்திக்க வேண்டும் என்று இல்லை. ஒவ்வொருவரும் அவர்களது திறமைக்கு ஏற்றவாறு முன்னேறி செல்வார்கள். ஒவ்வொருவரின் பாதையும் வேறு விதமாக தான் இருக்கும். இப்படி செல்லும் பொழுது சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை காயப்படுத்திச் செல்ல கூடாது என்பது முக்கியம். ஆனால் இன்றைய அரசியல் சூழலில் துரோகம், வஞ்சனை, ஏமாற்றுவது என்று இருந்தால் தான் அங்கு முன்னேற முடியும். நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்னவென்றால், நாம் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறோமா என்பது தான். ஒவ்வொரு தனி மனிதனும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தவறுகளை செய்து தான் மேலே ஏறி சென்று கொண்டிருக்கிறோம். நாம் சரியாக இருக்கிறோமா? எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்கிறோமா? சற்று சிந்தித்து பார்த்தால் இல்லை என்பது நமக்கு புரிந்துவிடும். மனிதன் அனைவரும் தவறுகள் செய்யக்கூடியவன் தான். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் அரசியல் செய்ய முற்படுபவர்கள் நேர்வழியில் நேர்மையாக சென்று வெற்றி பெற முடியாது என்பது தான் காலத்தின் கட்டாயம். நீங்கள் எந்த சங்கமாக எந்த கட்சியாக இருந்தாலும் உங்களது எதிர்பார்ப்புக்கு தகுந்த விஷயங்கள் அங்கு நடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆக மொத்தம் நம்மை ஏமாற்றுவதற்கு நாமளே சென்று தலையை கொடுத்துவிட்டு அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்வதில் எந்த ஒரு நியாயமும் இல்லை என்று தான் எனக்கு தோன்றுகிறது. முடிந்தவரை நீங்கள் ஒவ்வொருவரும் உஷாராக இருக்க வேண்டியது உங்கள் கடமை. நீங்கள் அரசியல் சங்கம் எதுவாக இருந்தாலும் முடிந்தவரை நமது சமுதாய உறவுகளை அழிக்காமல் சென்றால் நன்றாக இருக்கும். நமது சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று தான் நமது சங்கங்களும் நமது சமுதாயம் சார்ந்த கட்சிகளும் உருவாகி வருகிறது. அது நம்மையே அழிக்குமானால் நாம் எப்படி முன்னேற முடியும்? பொதுவாக சொல்லப்போனால் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்துறைகளில் முன்னேறினால் தான் நம் சமுதாயம் பொருளாதாரத்தில் முன்னேறும். இந்த காலத்தில் பொருளாதாரம் முன்னேற்றமே சமுதாய முன்னேற்றம் ஆக பார்க்கப்படுகிறது. நம்மை ஏமாற்றுபவர்களை அறிந்து கொள்வதற்காகவது நமக்கு கல்வி அறிவு அவசியம். சாதி உணர்வு தவறில்லை. சாதி வெறி கண்டிப்பாக தவறுதான். அரசியல் அங்கீகாரம் இருந்தால் எல்லாம் கிடைக்கும் என்பது பொய்யான நம்பிக்கை. அது ஒரு வகையான முன்னேற்றத்திற்கான காரணி மட்டுமே. இன்றைய காலகட்டத்தில் கல்வி அறிவும் தொழில்துறை முன்னேற்றமும் பொருளாதாரம் முன்னேற்றம் தான் சமுதாய முன்னேற்றம்.
வேறு ஏதாவது கருத்து இருந்தால் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.